சிம்ம ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு வருகின்ற நாட்கள்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அதே மாதிரி சிம்மம் பஞ்ச நெருப்பு தத்துவத்தை கொண்ட ஒரு ராசி ஆண் ராசி சிம்ம ராசி என்பவர்களுடைய அதிபதி சூரியன் என்பதனால் தலைமை பண்பு உங்களுக்கு சிறப்பா வரும் அரசு அதே மாதிரி தந்தை காரகன் என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் இது எல்லாரும் அறிந்ததுதான் ஒரு குடும்பத்தை வழி நடத்தக்கூடியவங்க தலைமை பொறுப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி நண்பர்கள் எல்லா இடத்துலையும் தலைமை பொறுப்பு வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க கடைசி நபராக பிறந்தால் கூட அந்த குடும்பத்தோடைய பொறுப்பு இவங்க கைக்கு வந்துடும் அதே மாதிரி அதே மாதிரி இந்த சிம்மராசி என்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களாலும் நண்பர்களாலும் சுய தொழில் கூட்டு தொழில் இந்த மாதிரி செய்தாங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை நம்பியோ அல்லது மற்றவங்களை நம்பியோ இறங்கினாங்க அப்படின்னா கொஞ்சம் கடன்காரர் சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும் அதே மாதிரி தொடர் தெய்வ வழிபாடு நல்ல தெய்வ சிந்தனையோடு இருந்தாங்க அப்படின்னா இந்த கடனிலிருந்து உங்களால் மீள முடியும் அதே மாதிரி இந்த சிம்ம ராசி என்பர்கள் எப்பவுமே முன்வைத்த காலம் பின்வைக்கவே மாட்டாங்க என்ன என்னால் முடியும் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் சரி அவங்க ஒரு தொழில் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டு மாற்றிக்க மாட்டாங்க மற்ற எல்லாத்தையும் தான் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க ஆனால் அவங்க மாற மாட்டாங்க எப்பவுமே ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சாங்க அப்படின்னா அதற்கான பிரதிபலனை உடனே எதிர்பார்க்கக்கூடியவங்க ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதற்கான ஆதாயம் உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கக்கூடியவங்களை அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க பெரும்பாலும் இவங்களுடைய தொழில் கூட்டு தொழில் சுய தொழில் செய்கிறாங்க அப்படின்னா மற்றவங்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் வந்திருக்குங்களா வந்திருந்தா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் என்று இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க சரி நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்குது இந்த சிம்மராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் இந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் அணியும் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் சிம்மராசி என்பரா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுடைய உறவுகள் வர கையில் யாராவது வரக்காராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க நாங்கள் சொல்ற குணாதிசயம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா கூட மறக்காம தாணிப்பி விடுங்க வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய சிம்மராசி ராசி ராசிநாதன் சூரியன் பனிரெண்டில் இருந்தாலும் உங்களுடைய கவலை படிப்படியாக தீர்ப்பது லாபஸ்தானாதிபதி குரு தான் ஏன்னா இந்த காலகட்டத்தில் குரு ரொம்ப சாதகமாக இருக்கிறார் அவரோடு சேர்ந்து சுக்கரனும் ரொம்ப சாதகமாக இருக்கிறார் அதனால் வருகின்ற நாட்கள் ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்களாக நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இரண்டு சுபகிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்குது எல்லா விதத்துலேயும் நிறைய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம் பொருளாதார ரீதியாக கூட நல்ல ஒரு ஏற்றம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் உற்றார் உறவினர்களால் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு உறவினர்களால வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக இருக்கிறதுனால கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் அஹ் பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும் வருகின்ற நாட்களில் பழைய பிரச்சனை கூட ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வந்தாலும் அந்த பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணி ஆஃப் பண்ணிடுவீங்க உங்களுடைய தைரியம் ரொம்ப சிறப்பா இருக்கு ஐந்தாம் இடம் ரொம்ப வலுவா இருக்கிறதுனால சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் உங்களுடைய குடும்பத்தில் கூட வரன் பார்த்துட்டு இருக்கீங்க நீண்ட நாளாக வரன் தேடிட்டு இருக்கோம் ஆனால் நல்ல வரன் அமையலை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கு திருமணம் ஆகிடுச்சு ரொம்ப நாளாக திருமணமாகி ரொம்ப நாள் ஆகுது ஆனால் குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு கிரகநிலை ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அந்த மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க எந்தெந்த விஷயத்துல இந்த சிம்ம ராசி வருகின்ற நாட்களில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் கேது பகவானார் புத்தியை கெடுக்கக்கூடியவர் அது பகை கிரகம் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அதோடு கேது விரக்தி மனப்பான்மையை உண்டு பண்ணுவார் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட தாங்கவும் முடியாது மனம் படபடனு துடிக்கும் அதேமாதிரி ஒரு விதமான குழப்பம் பயம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வரும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை உடனே சரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா சோர்ந்து விட மாட்டிங்க கொஞ்ச நாள் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க எந்த பிரச்சனைக்கும் உடனே தீர்வு காண்றது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் அதை தள்ளி வச்சுட்டீங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எது எதுன்னா அந்த பிரச்சனையை மனதுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பீங்க அது ஒரு கொஞ்சம் குழப்பமாகவே போயிட்டு இருக்கும் அதனால எந்த ஒரு பிரச்சனையும் நாளைக்கு அப்படின்னு தள்ளி வைக்கிறத விட கொஞ்சம் உடனடியாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திங்க கையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையும் உங்களால் சரி பண்ண முடியும் உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை புத்தி கொர்மை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க கேது ராசியில் இருக்கிறார் அதனால் கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கும் குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் இரண்டில் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் கோபமும் கொஞ்சம் கூடுதலாக வரும் மற்றவங்க நீங்கள் சொல்கிற பேச்சை கொஞ்சம் கூட கேட்க மாட்டாங்க அதனால் கோபமும் அதிகமாக வரும் நீங்கள் சொல்கிறது யாரும் காதலை வாங்காதனால இன்னும் டென்ஷன் அதிகமாகும் ஒரு சிலருக்கு ரத்த அழுத்தம் இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு வந்து முடிவெடுத்து உடனே செயல்படுத்த முடியாது அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் செவ்வாய் குடும்பத்தில் இருப்பதனால முருகப்பெருமானம் வழிபடுறது ரொம்பவும் நல்லது முருகப்பெருமானை வழிபட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் ஓரளவுக்கு பொறுமையும் கொஞ்சம் நிதானமும் இருக்கும் அவர் மூலிமா நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும் உங்களுக்கும் முருகப்பெருமானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அருகரா கந்தனுக்கு அருகரா வேலனுக்கு அருகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே அந்த ஒரு விஷயம் கூடிய விரவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிகிட்டு செய்து பாருங்கள் பண்ணுங்கள் கண்டிப்பாக நடைபெறும் நம்பிக்கையோடு செய்யுங்க சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும் அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனை வரையிலும் இருந்திருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் ஆகஸ்ட் எட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதிய வீடு அல்லது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க உங்களுடைய மீட்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு ஒப்பந்தம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும் பணியில் இருந்த அந்த போட்டிகள் பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகும் தன குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் செஞ்சிருக்கிறதுனால குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க மீன் வாக்குவாதம் வேண்டாம் தனிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது வரவு மீறி கொஞ்சம் செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு மாணவர்களை பொறுத்தவரைகளும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிங்க விவசாயிகளை பொறுத்தவரைகளும் முக்கிய தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செய்கிறது நல்லது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மீச்சிக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க கற்பக விநாயகரை வழிபடுங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மகன் நட்சத்திரக்காரங்க பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் வேண்டிய பணம் கரெக்டாக வரும் இழுப்பறியாக இருந்த நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறும் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது பெரியவங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை செய்யலாம் செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த ஒரு விஷயத்த கூட இந்த காலகட்டத்தில் டக்குன்னு செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது வருகின்ற நாட்களை பொ கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்மறையான எண்ணங்கள் ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் ஏற்படும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒரு சிலருக்கு குழப்பத்தோடு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு ரத்தம் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது வாழ்க்கை என்ன சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா லட்சுமி நாராயண வழிபடுங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலை நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் மங்களகாரகன் குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க பணியில் இருந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் குறையும் வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வர வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் என்பதனால தினமுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை துவங்குங்க வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்யூ